om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளை, இன்று இரவுக்குள்ளாகவே இதை நீ கேட்டுட்டினா நாளைக்கு கண்டிப்பா உன்னை சுற்றி இருக்கும் ஆபத்துகள் அனைத்தும் முடிவடைந்து உன் வாழ்க்கையில உனக்கான நல்ல விஷயம் நடக்க ஆரம்பிச்சிடும். நீ கேட்டதையெல்லாம் உன் கைகளில் ஒப்படைக்கவும் உன் வாழ்க்கையை நல்லபடியா அமைச்சு தரவும் இந்த முருகன் நான் இருக்கும்போது நீ எதுக்காகவும் வருத்தப்படாத. வாழ்க்கையில சில விஷயங்கள் நீ நினைச்சது போல நடக்காததால, தோல்வியின் காரணமாக நீ துவண்டு போயிட்டதால அதையே நினைச்சு சோகமா சோர்ந்து போய் இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. உன் மனதில் இருக்கக்கூடிய எல்லா எண்ணங்களையும் ஒதுக்கி வச்சுட்டு அதை கடந்து வெளியே வா. கெட்ட எண்ணங்களையும் சோகமான நினைவுகளையும் சோர்வான விஷயங்களையும் மனசுக்குள்ள இருந்து கிள்ளி எறிஞ்சிடு. கண்டிப்பா உனக்கு நல்லது மட்டுமே நடக்கும் என நீ உறுதியாக நம்பு என் செல்வமே. இந்த திருச்செந்தூர் முருகனின் பார்வையில என் கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருக்கும் உனக்கு யார் தீங்கு செய்ய நினைச்சாலும், ஆபத்துகளை உருவாக்க நினைச்சாலும், பிரச்சனைகளை கொடுக்க நினைச்சாலும் அதை தாண்டி உனக்கான நல்லதை நான் செய்வேன். நல்ல நம்பிக்கையும் நல்ல எதிர்காலமும் பற்றிய சிந்தனைய நீ எப்போதும் உன் ஆழ் மனசுல வச்சுக்கோ. கண்டிப்பா உன் சூழ்நிலை மாறும். நீ என்னிடம் கேட்ட அனைத்து விஷயங்களையும் நல்லபடியா உனக்கு நிறைவேற்றி கொடுத்து உன் வாழ்க்கைக்கான நல்லதையும் இந்த முருகன் நான் நடத்தி தரேன். உனக்கு நம்பிக்கை துரோகம் செய்த மனிதர்களை நினைச்சு நீ கலங்கி நிற்காதே என் செல்வமே. உன் பக்கத்துல இருக்கிறவங்க எல்லாரையும் நீ வெகுளித்தனமா அப்பாவித்தனமா முழுசா நம்புற. யாரு நல்லவங்க யாரு கெட்டவங்கன்றதை நீ புரிஞ்சுக்கணுன்றதுக்காகவே சில சூழ்நிலைகளை நான் உனக்கு உருவாக்கி கொடுக்குறேன். உன் வாழ்க்கையில எல்லாருமே நல்ல உறவாகவும் உண்மையான நம்பிக்கைக்குரியவர்களாகவும் இருக்க மாட்டாங்க. நான் தான் எப்போதும் உன்னை சூழ்ந்து பாதுகாப்பு வளையமா இருந்து உன்னை பாதுகாப்பேன். நீ எதுக்காகவும் பயப்பட தேவையில்லை. எந்த விதத்திலும் உன்னை எந்த ஆபத்தும் நெருங்காம இந்த முருகன் நான் பார்த்துக்கிறேன். கோபமும் பொறாமையும் அச்சமும் பழிவாங்கும் குணமும் நம்பிக்கை துரோகமும் இப்படிப்பட்ட எந்த எதிர்மறை குணங்களும் உன் வாழ்க்கையில எந்த நல்லதையும் நடத்த விடாது. அதனால எப்போதும் நேர்மையோடும் பலனோடும் நல்லதே நடக்கும்ன்ற நம்பிக்கையோடும் உன் பலத்தையும் திறமையையும் பயன்படுத்தி வாழ்க்கையை உருவாக்கி கொள்ள தயாராகு என் செல்வமே. உன்னுடைய தீவிரமான பக்தியும் அமைதியும் விடாமுயற்சியும் எல்லா வகையிலும் உனக்கான நல்லதை தான் செஞ்சு கொடுக்கும். உன் வாழ்க்கையில உனக்கு துணையாக உன் அப்பன் முருகனா இருக்கும்போது நீ எதுக்கும் வருத்தப்பட வேணாம். நீ உன்னை மற்றவங்க என்ன சொன்னாலும் காதுல வாங்கிக்காம நீ நீயாக உனக்கு பிடிச்ச விதத்தில் சரியாக நடந்து கொள். எனக்கு மிகவும் நெருக்கமான என் அன்பு பிள்ளையான உனக்காக உன் வாழ்க்கைக்கான நல்லதை நான் செஞ்சு தரேன். உன்னுடைய குணங்கள் அனைத்தையும் மேம்படுத்தி உன் வாழ்க்கை தரத்தையும் நிச்சயம் நான் உயர்த்துவேன் என் செல்வமே.
உன்னை மேம்படுத்தி உன் வாழ்க்கைக்கான நல்லதை செய்ய நான் இருக்கும்போது நீ எதுக்கும் கவலைப்பட வேணாம். உன் கடன் சுமையும் கஷ்டங்களும் அனைத்தும் முடிஞ்சு போகும். நீ கொடுத்து வச்ச இடத்திலிருந்து உனக்கு வந்து சேர வேண்டிய பணம் நிச்சயமா உன்னை வந்து சேரும். செல்வச் செழிப்போடும் சந்தோஷத்தோடும் உன்னை சீர்தூக்கி நான் நிலை நிறுத்துறேன். இரவு பகலாக இத்தனை நாட்களாக நீ கஷ்டப்பட்டு உழைச்ச உழைப்புக்கு இப்போது பலன் கிடைக்கும். நீ சேர்த்து வச்சதை விட இன்னும் இன்னும் சிறப்பான நன்மைகளும் புண்ணியங்களும் நல்ல விஷயங்களும் உன் வாழ்க்கையில நடக்கும்படி இந்த murugan நான் செய்கிறேன். உன் மனசுல இருக்கக்கூடிய பயம் தேவையற்றது. நீ வீணாக கற்பனை செய்ய வேண்டாம். நல்ல நம்பிக்கையோடு, நல்ல சிந்தனையோடு, நல்ல எண்ணங்களோட நாள் முழுவதும் என் நாமத்தை சொல்லிக்கிட்டே உன்னுடைய வேலைகளை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு ஒவ்வொரு வேலைகளையும் நீ என்னை மனசுல நினச்சிக்கிட்டு செய்யும்போது என்னை சரணாகதி அடைந்த உனக்காகவே அனைத்தையும் சிறப்பாக நான் செஞ்சு கொடுப்பேன். உன்னை காத்து உனக்கு சிறப்பான வாழ்க்கையை அமைச்சு தர வேண்டியது இனிமே என்னுடைய முழு பொறுப்புதான் என் செல்வமே. இதுவரைக்கும் எத்தனையோ காலம் நீ பொறுமையா இருந்துட்ட. இன்னும் கொஞ்சம் பொறுமையா இருந்தினா நீ கேட்டதற்கெல்லாம் பலனை அனுபவிப்பாய். உன் வாழ்க்கையில நிச்சயம் ஒரு நல்ல மாற்றமும் திருப்பு முனையும் உருவாகும்படியும் இந்த murugan செய்வேன். உன்னை எதிர்நோக்கி காத்திருக்கும் எல்லா பிரச்சனைகளையும், உனக்கு கெட்டதை விளைவிக்க காத்திருக்கும் எதிரிகளையும் அடித்து நொறுக்கி உனக்கான நல்லதை நான் செய்யத்தான் போறேன். நீ தவமா தவம் இருந்து என்னிடம் கேட்ட வேண்டுதல்கள் அனைத்தையும் இந்த murugan நான் நிறைவேற்றி கொடுத்துறேன். உன் வாழ்க்கை நிச்சயம் மாறும் என் செல்வமே. என்னை நம்புனினா உனக்கு எல்லாமுமாக நான் இருந்து உன் வாழ்க்கையில நல்லதை நடத்தி தருவேன். எல்லாருக்கும் ஓடி ஓடி உதவி செய்கிற உனக்கு உதவ ஆளில்லை எனதானே வருத்தப்படுகிறாய்? கலக்கமடையாதே. உன் நல்ல மனசு எனக்கு நல்லா தெரியும். எனக்கு மிகவும் பிடித்த குழந்தையாக இருக்கும் உன்னை இந்த murugan ஒருபோதும் கைவிற்ற மாட்டேன். நீ பயப்படுறது போல உன் வாழ்க்கையில எதுவும் நடக்காது. நிச்சயம் நான் உன்னை சரியான பாதைக்கு கூட்டிட்டு போறேன். மற்றவங்களுக்கு நீ உதவி செய்யும் போது நானே உனக்காக உதவி செய்ய ஓடி வருவேங்கிறத நீ புரிஞ்சுக்கோ. என்னை நம்பி பூஜித்து வணங்கி வரும் உனக்கு உன் வாழ்க்கையை மிக சிறப்பான வாழ்க்கையாக நான் அமைச்சு தரேன். ஒவ்வொரு முறை நீ கீழே விழுகும் போதும் உன்னை தாங்கி பிடிக்கக்கூடியவன் நான் மட்டும்தானே. என் நாமத்தை தொடர்ந்து உச்சரித்து கொண்டிருக்கும் உன் வாழ்க்கையில இனி எல்லா விஷயங்களையும் சிறப்பாக செஞ்சு தரேன். உன் பிரார்த்தனைகள் அனைத்தும் என் செவிகளில் கேட்டுக்கிட்டே தான் இருக்கு. சரியான காலம் வரும்போது அது அனைத்தையும் சிறப்பாக நான் நிறைவேற்றி கொடுப்பேன். உன் பிரார்த்தனைகள் ஒருபோதும் வீண் போகாது. நிச்சயமா நான் அனைத்தையும் உனக்கு நடத்தி முடிப்பேன். நீ தேவையில்லாம குழப்பத்தில் இருக்கும் போதும் கவலையில் இருக்கும் போதும் அவசரப்பட்டு எந்த முடிவையும் எடுக்க வேண்டாம். கலங்கிய நீர் எப்படி தெளியுமோ அதே போல உன் மன குழப்பங்களையும் தெளிவுபடுத்தி நானே உனக்கு வழிகாட்டியா வந்து நிற்பேன். என் அன்பு குழந்தையான உன்னை விட்டுட்டு நான் எங்கேயும் போக மாட்டேன் என் செல்வமே.
எந்த சூழ்நிலையிலையும் நான் உன்னை கைவிடவும் மாட்டேன். தன்னந்தனியாக நீ அழுகுவதும் தவிப்பதும் எனக்கு புரியுது. வெளியே நீ சிரிச்சாலும் உன் உள்ளே உள்ள மனக்குமுறல் என்னங்கிறத நான் அறிவேன். எல்லா பிரச்சனைகளும் சில காலம்தான். சீக்கிரமே உனக்கான நல்லதை நான் நடத்தி கொடுத்துருவேன். நம்பிக்கையோடு நீ பொறுமையாக இருந்தாலே அனைத்தையும் நான் மாற்றி காட்டிடுவேன். உன் மனசை போட்டு குழப்பிக்கொண்டே இருக்கும் பிரச்சனைகளை எல்லாம் கொஞ்ச நேரம் நிறுத்தி வை. வீணாக மனக்குழப்பம் அடையாதே என் செல்வமே. நானே உனக்கு நிழலாக இருந்து பார்த்துக்கிட்டே தானே இருக்கேன். கண்டிப்பா உன் வாழ்வில் இருக்கும் கஷ்டங்களையும் பிரச்சனைகளையும் துன்பத்தையும் நீக்கி வச்சு உன்னை சந்தோஷமா வாழ வைப்பேன். இப்போது எதிர்மறையான சூழல்கள் இருந்தாலும் இது அனைத்தையும் சரி செஞ்சு உனக்கு நேர்மறையான நல்ல விஷயத்தை உன் வாழ்க்கையில நடத்தி கொடுக்குறேன். நீ எப்போதும் பொறுமையை கடைப்பிடி. யாரிடமும் எதிர்த்து பேசாம அமைதியா இருக்க கத்துக்கோ. இன்னும் இன்னும் நீ நீண்ட காலம் சிறப்பாக மகிழ்ச்சியாக வாழ்வதற்கு இந்த murugan நான் உனக்கு வழிகாட்டுவேன். உன் வேண்டுதல்களை எல்லாம் என்னிடம் சொல்லிவிட்ட உனக்கு அனைத்தையும் நான் நிச்சயம் நிறைவேற்றி தருவேங்கிறத நம்பு. எல்லளவும் உனக்கு என் மேல சந்தேகம் வேண்டாம் என் செல்வமே. என்னை நம்பியவர்கள் வாழ்க்கையில எப்போதுமே ஏற்றம் மட்டுமே இருக்கும். என்னை வணங்கி தோத்தவங்கன்னு யாருமே இல்லை. கண்டிப்பா உன் வேண்டுதல்கள் அனைத்தையும் நிறைவேற்றி உனக்கான வெற்றி சூழலை நான் உருவாக்குவேன். தொடர்ந்து நீ முயற்சி செய்யும் போது நீ கேட்டதை விட சிறப்பாகவே நான் உன் கைகளில் உன் வாழ்க்கையை கொண்டு வந்து ஒப்படைப்பேன். எல்லா கடன் பிரச்சனைகளும் கஷ்டங்களும் தீர்ந்து செல்வ வளமிக்க முன்னேற்றமான வாழ்க்கையை நீ வாழும்படி இந்த murugan செய்கிறேன் என் செல்வமே. உன்னுடைய மனபாரங்களையும் வேதனைகளையும் புரிஞ்சுக்கிட்ட நான் உன் வலிக்கு மருந்தாக இருந்து உனக்கு வழிகாட்டுறேன். உன்னுடைய சிறந்த பக்தியை பார்த்து உருகி போய்தான் உனக்கான பிரச்சனைகளை தீர்த்து உன் வாழ்க்கைக்கான நல்லதை செய்யணும்னு உன்னை நோக்கி ஓடி வந்திருக்கேன். உன் கர்ம வினைகள் அனைத்தும் முடிஞ்சு போகும். இத்தனை நாளா நீ பட்ட கஷ்டங்கள் எல்லாமே இனி ஒவ்வொன்றா முடிவுக்கு வரும். உன்னுடைய வாழ்க்கையில விடியல் பொழுது பல பலன்னு வரப்போகுது. சூரிய பிரகாசமாய் உன் வாழ்க்கை ஜொலிக்கும்படியும் நீ மேம்பட்டு முன்னேற்றத்தோடு உன் வாழ்க்கையை வெற்றிகரமாக வாழும்படியும் இந்த murugan செய்வேன் என் செல்வமே. உன் வீட்டில் சுப நிகழ்ச்சி களை கட்டப்போகுது. வெகு நாட்களாக நீ கேட்டுக்கிட்டு இருந்த நிகழ்வு நிச்சயம் நடக்கும். அன்பான அழகான பண்போடு கூடிய புரிந்துணர்வோட உன் வாழ்க்கையை நீ சிறப்பாய் வாழும்படி இந்த murugan செய்கிறேன். உன் நல்ல மனசுக்கு ஏற்றாற் போல உனக்கான நல்ல வாழ்க்கையை நான் அமைச்சு தருவேன். இனி அடுத்தடுத்து பல நன்மைகள் நடக்கும். பதினாறு செல்வங்களையும் பெற்று நீ பெருவாழ்வு வாழும்படி இந்த murugan செய்கிறேன். உன்னுடைய எதிர்மறையான எண்ணங்கள் தேவையற்றது. எல்லா எண்ணங்களுக்கும் உன் வாழ்க்கையில நல்லது நடக்கும்படி நீ நல்ல எண்ணங்களை உனக்குள்ள வச்சுக்கோ. உன் உடம்புல நோயையும் மனசுல பயத்தையும் உண்டாக்கும் பிரச்சனைகளை தூக்கி எறிஞ்சிரு.
மனசார என்ன நினைச்சாலே நான் ஏதாவது ஒரு ரூபத்துல வந்து உனக்கு உதவி செய்வேன். ஒவ்வொரு விஷயத்தையும் நீ நல்லா கவனிச்சு பார்த்தீனா நான் உன் கூடவே இருந்து உனக்கு வழிகாட்டுகிறேன் என்பது நிச்சயம் உனக்கு புரிய வரும் என் செல்வமே. இதுவரைக்கும் நீ பட்ட துயரங்களை எல்லாம் மறந்துடு. இனிமே உன் வாழ்க்கை முன்னேற்றமும் மகிழ்ச்சியும் நிறைஞ்ச வாழ்க்கையாக இருக்கும்படி இந்த murugan நான் செய்கிறேன். ஒரு சில துன்பங்கள் உன் வாழ்க்கையில மீண்டும் மீண்டும் வருவதற்கு காரணம் நீ செய்த கர்ம வினைகள் தான். என்னை முழுவதுமாக சரணடைஞ்சிட்டினா உன் துன்பத்தில் இருந்து உன்னை விடுவிச்சு உனக்கான நல்லதை நான் செஞ்சு தருவேன். என்னை நம்பிய யாரையும் நான் ஒருபோதும் கைவிட மாட்டேன். என்னிடம் கையேந்தி வந்து நிற்கும் உனக்காக உன்னால தேவைப்பட்ட உனக்கு தேவைப்படும் அத்தனை விஷயங்களையும் நான் செஞ்சு தரணும்னா உன்னால முடிஞ்ச உதவிகளை மற்றவங்களுக்கு செய். ஏன்னா நீ மற்ற மனிதர்களுக்கு உதவி செய்யும் போது உன் ரூபத்துல வந்து நானே உதவி செய்வேன். நீ செய்கிற உதவியையும் நானே பெற்றுக்கொள்வதாகத்தான் அர்த்தம். அதனால எப்போதும் எல்லா உயிர்களையும் நானாக நினைச்சு எல்லோரிடமும் கருணையாக இருக்க பழகு. அன்பும் கருணையும் உன்னை தெய்வீக நிலைக்கு உயர்த்தும் என் செல்வமே. என் கருணையால உன் வாழ்க்கையை நான் அடுத்த நிலைக்கு கொண்டு போவேன். நீ எப்போதும் பசியோடு இருக்கிறவங்களுக்கு உணவு கொடுத்து அன்பு தேவைப்படும் மனிதர்களுக்கு ஆதரவாக நடந்துக்கோ. அதன் மூலமா உன் வாழ்க்கைக்கு உரியதையும் உனக்கு தேவையானதையும் உன் விருப்பத்தையும் இந்த murugan நான் நிறைவேற்றி கொடுப்பேன். எல்லா துன்பங்களுக்கும் ஒரு குறிப்பிட்ட காலம் இருக்கும். அதுக்கப்புறம் அந்த துன்பம் தானாகவே வந்த வழியில திரும்ப போயிடும். ஆனா அந்த துன்பம் உன் வாழ்க்கையில இருக்கும்போது அது உனக்கு கற்றுக் கொடுக்கும் பாடத்தை உணர்ந்து கொள். அறிந்தும் அறியாமலும் செய்த தவறுகளுக்கெல்லாம் நீ என்னை பரிபூரணமா சரணாகதி அடைந்தாலே நான் உன்னை மன்னிச்சு உனக்கான நல்லதை செஞ்சு கொடுத்துருவேன். எல்லா பிறவிகளுக்கும் தாயும் தந்தையுமாய் இருக்கும் முருகப்பெருமான் நிச்சயம் உன் வாழ்க்கையிலையும் உனக்கு துணையாக இருந்து உன் வாழ்க்கையை புது பொலிவோட அழகானதா ஆக்கி தருவேன் என் செல்வமே. என்னை நம்பிய உன் வாழ்க்கையில எப்போதும் இனி ஏற்றம் மட்டுமே இருக்கும்படி நான் செய்கிறேன். நீ கேட்டதையெல்லாம் உனக்காக செஞ்சு கொடுக்க நான் காத்துக்கிட்டு இருக்கேன். தூய்மையான பக்தியும் அன்பும் கொண்ட என் செல்ல பிள்ளையான உன் வாழ்க்கையில இனி இழப்பதற்கு எதுவும் இல்லை. எல்லாமே உன்னை வந்து சேரும்படி இந்த murugan உனக்கு அள்ளி அள்ளி தரேன். உன் வாழ்க்கை துணைக்கும் உனக்கும் இருந்த பிரச்சனைகளும் பிணக்குகளும் மறைஞ்சு போகும். நீங்க ஒத்துமையா சந்தோஷமா மகிழ்ச்சியா வாழும்படி நான் செய்றேன். சேரவே முடியாதுன்னு சொல்லி உன்னை ஒதுக்கிய மனிதர்கள் எல்லாம் உன்னை தேடி வந்து சேரும்படியும் உன் காலடியில விழுந்து பணிவோடு கிடக்கும்படியும் உன் வாழ்க்கையை நான் அழகா அமைச்சு தரப்போறேன்.